வணக்கம். நெஞ்செரிச்சல், வயிற்று உப்பிசம், உணவு சரியாக செரிமானம் ஆகாம மேலே ஏறி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஆன்டாசிட் செய்யக்கூடிய வேலையை இந்த வாழைப்பழம் செய்யும். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டாசிட் அப்புறமா வந்து பொட்டாசியம் என்ன பண்ணுதுன்னா உணவு குழாயில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சலை வந்து நீக்குது. வயிற்றின் உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்பரைனுக்கு வந்து எந்த ஒரு சேதமும் விளைவிக்காமல் வந்து பாதுகாக்குது. பொதுவாக வந்து நிறைய காரமான உணவு எடுத்துக்கிறவங்க, எப்பவும் வந்து குனிஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க, சாப்பிட்ட உடனே வந்து படுக்கிறவங்க, நிறைய கார்பனேட் ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்கிறவங்கலாம் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிடும்போது இந்த நெஞ்செரிச்சல், வயிற்றுப்பிசம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியாக உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால தான் எல்லா திருமணங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கடைசியாக வந்து ஒரு வாழைப்பழமும் வைப்பாங்க. உணவு செரிமானப்படுத்துறதுல வாழைப்பழம் வந்து முக்கிய பங்கு வகிக்கும்.